DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் முருகப்பெருமான் தொடர்பான பல சுவாரஸ்யமான நிகழ்வுகளை, அனுபவங்களை எல்லாம் நம்ம பார்த்துட்டு வரோம். முருகப்பெருமான் அப்படின்னு சொன்ன உடனே முருகப்பெருமானுக்கு விசேஷமான திருவிழா அப்படின்னா சூரசம்ஹாரம். சூரசம்ஹாரம்ங்கிறது சூரபத்மனை முருகப்பெருமான் வதம் செய்தது, சம்ஹாரம் செய்தது. சம்ஹாரம் செய்கிறதுன்னா அவனை அழிக்கிறது இல்லை, அவனை ஆட்கொள்ளுதல். அப்படிதானே அவனை ஆட்கொண்டார். சேவலாகவும் மையலாகவும் மாற்றி தனக்கு கொடியாகவும் வாகனமாகவும் வைத்து கொண்டார்னு பார்க்குறோம். இந்த சூரசம்ஹாரம், இந்த சம்ஹார போரில் ஒரு போர் அப்படின்னா ஒரு போருக்கு என்ன வேணும்? தளபதி வேணும். எந்த போராக இருந்தாலும் ஒவ்வொரு நாட்டில் பாருங்களேன், இராணுவ தளபதி ஒரு பிரதான இடத்தை வகிப்பார். ரெண்டு நாட்டுக்கு நடுப்புற போர் வரப்போகுது அப்படின்னா அந்த இராணுவ தளபதி திட்டமிடணும். எந்தெந்த ஆயுதத்தை எங்கே கொண்டு போகலாம், எப்படி வானிலிருந்து ராக்கெட்டை ஏவலாம். இன்றைக்கி நம்ம நிறைய படிக்கிறோம். சூரசம்ஹார போர் எத்தனை யுகங்களுக்கு முன்னால் நடந்தது. முருகனுக்கு தளபதியாக, பிரதான தளபதியாக அந்த போரில் தலைமையேற்று போனவர் யார்? வீரபாகுத்தேவர். வீரபாகுத்தேவர் இவரை நிறைய இடத்துல நம்ம பார்க்குறோம். வீரபாகுத்தேவர், வீரபாகுத்தேவர் அப்படிலாம் சொல்லுவாங்க. நவ வீரர்கள், 9 வீரர்கள், 9 சேனாதிபதிகள். இதில் பிரதானம் முக்கியமானவர் வீரபாகுத்தேவர். வீரகேசரி, வீரமார்த்தாண்டன், நிறைய அந்த 9 பேர் முக்கியமானவங்க. இது எப்படி ஆரம்பமாச்சு? வீரபாகுத்தேவர் எப்போ அவதாரம் பண்ணினார் அப்படின்னா, இவரோட அம்மா பேர் மாணிக்கவல்லின்னு பேர். யார் இந்த மாணிக்கவல்லி? சூரசம்ஹார போருக்காக முருகப்பெருமான் எப்படி உதயமானார், எப்படி தோன்றினார்? சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து. நெற்றிக்கண்ணில் தீப்பொறிகள் கிளம்பி 6 பொறி கிளம்பி 6 கங்கையில் வச்சு பாதுகாத்து 6 குழந்தைகளை ஒன்றிணைத்து, இது பெரிய கதை, நம்ம அப்பப்போ பார்த்துருக்கோம். ஆறுமுகன் அந்த சமயத்தில் அந்த காலகட்டத்தில் பார்வதி தேவியுடைய பாதச்சிலம்பிலிருந்து, அதாவது வெப்பம் புறப்படுகிறது சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து வெப்பம்தான், அதில் தான் 6 குழந்தைகள். அந்த வெப்பத்தின் காரணமாக பார்வதி வேகமாக அங்கிருந்து நடக்கிற போது அவ பாத சிலம்பு, பாதத்தில் சிலம்பு இருக்கு பார்த்தீங்களா, அது தரையில் பட்டு அந்த உராய்விலிருந்து நவமணிகள் கீழே விழுந்தன, நவரத்தினங்கள். ஒன்று ஒன்றும் ஒரு தேவியாச்சு. நவசக்தின்னு பேர், நவசக்தின்னு பேர். அதில் மாணிக்கக்கல் விழுந்து நவசக்திகளுள் ஒருவரானவர் மாணிக்கவல்லி. இந்த 9 நவசக்திகளுக்கும் பிறந்தவர்கள் தான் நவவீரர்கள். மாணிக்கவல்லிக்கு பிறந்தது வீரபாகுத்தேவர். புரியுதுங்களா இப்போ எப்படி வந்தாங்கன்னு? இந்த 9 பேர் தான் முருகனுடைய படைக்கு பிரதானமாக இருந்தாங்க. அதில் தலைவர் வீரபாகுத்தேவர். இந்த நவசக்திகள் உடம்புல வியர்க்குது பார்த்தீங்களா, அந்த சூட்டில் வியர்க்குது பார்த்தீங்களா, அந்த வியர்வை துளியிலிருந்து உருவானவர்கள் தான். ஒவ்வொரு வியர்வை துளியும் ஒரு வீரனாக உருவாச்சான், ஒரு போர்ப்படை வீரனாக. 1,00,000 வீரர்கள் வந்தார்கள். நம்ம படிக்கிறோம் இல்லையா சூரசம்ஹார போர் அப்படின்னா, அந்த போருக்கு முருகப்பெருமான் பிரதானம், நவ வீரர்கள் பிரதானம். நவ வீரர்களில் தளபதியார் வீரபாகுத்தேவர். இவர்களை தவிர 1,00,000 வீரர்கள். இவங்கெல்லாம் போய் தான் சூரபத்மன், தாரகாசுரன், தசமுகன், இந்த அசுர கூட்டத்தெல்லாம் அழிச்சவர் இவங்க தான். பார்க்குறோம் நம்ம. இதில் இந்த அசுர கூட்டத்தை அழிக்கப் போகிற போது ஒரு போர் அப்படின்னு வச்சுங்களேன், ஒரு சண்டை நடக்கிறது அப்படின்னா 2 நாட்டுக்கு நடக்கிற சண்டை, யுத்தம் ஆரம்பமாக போகுதுன்னு வச்சுக்கோங்க. அப்படி ஒரு சூழ்நிலை, போர் பதற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. போர் பதற்றம், போர் பதற்ற மேகம் சூழ்கிறது அப்படின்லாம் போடுவாங்க, நியூஸில் போடுவாங்க. அது போல் ஒரு சூழ்நிலை வருகிற போது யாருக்கும், சூரபத்மனுக்கும் முருகப்பெருமானுக்கும் போர் நடக்கப் போகிறது அப்படிங்கிறது போது, ஒரு போர் பதற்றம் வருகிற போது அதுக்கு முன்னாடி ஒரு அமைதி பேச்சுவார்த்தை நடத்துவாங்க. இன்றைக்கும் இருக்குது, இன்றைக்கும் நம்ம படிக்கிறோம் இல்லையா, 2 நாட்டுக்கு நடப்புற போர் நடக்கப் போகுது அப்படின்னா ஒரு அமைதி பேச்சுவார்த்தை, ஒருவேளை அமைதியை அதை முடிக்க முடியுமா பார்க்கலாம் அப்படின்னு 2 நாட்டு தரப்புலையும் பேசுவாங்க. அதுபோல் முருகப்பெருமான் என்ன பண்ணுறாராம், இந்த சூரபத்மன் வீரமகேந்திரபுரி, அவன் ஆண்டு வந்த பட்டினம் வீரமகேந்திரபுரி. இந்த சூரபத்மன் பார்த்தீங்கன்னா அவனுக்கு எத்தனை ஆசை பாருங்க, 108 யுகம் வாழணுமா. எத்தனை யுகம்? 108 யுகம். நம்ம 108 வருஷமே இருக்க மாட்டோம். 108 யுகம் வாழணும்னு ஆசை. 1008 அண்டங்களை ஆளணும்னு ஆசை.
அப்படிப்பட்ட வரங்கள்லாம் வாங்கினவன் சூரபத்மன். அவன் இருக்கக்கூடிய பட்டணம் வீரமகேந்திரபுரி. அவனுடைய தம்பி தாரகன் மாயாபுரம் பகுதியை ஆண்டான். அசுரர்கள்லாம் கேங்கை பிரிச்சுக்கிறான். இது உன் ஏரியா, இது என் ஏரியா, பிரித்து ஆள்றாங்க. சூரபத்மனுடைய குரு யாரே? சுக்கராச்சாரியார். அசுரகுரு சுக்கராச்சாரியார். அவற்றை உபதேசம் வாங்கினா, எல்லாத்தையும் வாங்கினா, அடாபடி ஆட்சி நடத்துகிறான். அவனை அழிச்சே ஆகணும். தேவர்கள்லாம் போய் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாங்க. சிவபெருமான் யாரை ஃபிக்ஸ் பண்ணுறார்? முருகனை ஃபிக்ஸ் பண்ணுறார். நீ தான் போய் சூரபத்மனை அழிக்கணும்னு ஃபிக்ஸ் பண்ணுறார். முருகன் போர்ப்படையோடு வந்துட்டான். எங்கே திருச்செந்தூர் வந்துட்டான். இவனோட பட்டினத்திற்கு வீரமகேந்திரபுரிக்கு தாரகாசுரனை அனுப்பிச்சு பேச வைக்கணும். போர் தேவையா? இல்லை பணிஞ்சு போறியா? அட்டகாசம் பண்ணாமல் இருக்கியா? நீ பிடிச்சி வச்சிருக்கிற தேவர்கள்லாம் விடுவிக்கிறியா? அப்படிங்கிறதுக்காக அனுப்புகிற முருகப்பெருமான். யார் அனுப்புகிறார்? வீரபாகுத்தேவர். வீரபாகுத்தேவரை படிச்சிங்கன்னா எந்த அளவுக்கு போர் தந்திரத்தில், ஒரு ஈகையில், ஒரு கருணையில், ஒரு அன்பில் சிறந்தவர் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். ஒரு போர்ப்படை தளபதி அப்படின்னா அந்த வீரம் மட்டும் போராது, விவேகம் இருக்கணும். விவேகமும் இருந்தால்தான் ஜெயிக்க முடியும். அந்த விவேகம், வீரம் எல்லாமே யாருக்கு இருந்தது? வீரபாகுத்தேவருக்கு இருந்தது. இந்த நவ வீரர்கள் என்ன சொல்லுவாங்க? முருகப்பெருமானுடைய சகோதரர்கள் என்று சொல்வார்கள். முருகப்பெருமானோட பிரதர்ஸ் தான் நவவீரர்கள் யாருமே. நீங்கள் சில முருகன் கோவில் போனீங்கன்னா நவவீரர்கள் சிலைகளையே பார்க்க முடியும். இப்போ இந்த பேச்சுவார்த்தைக்கு வீரபாகுத்தேவரை முருகன் அனுப்புகிறார், போய் பேசிட்டு வா. அவன் யுத்தத்துக்கு ஆசைப்படாமல் இருந்தான் அப்படின்னா, சமாதானமாக போக விரும்புகிறான் அப்படின்னா சமாதானமாக பேசி தீர்த்துக்கலாம். தேவர்கள்லாம் வெளியில் விடணும், அவனுடைய அட்டுழியத்தை குறைக்கணும், எல்லாம் சொல்லி அனுப்புகிறார். இவன் போகிறான், வீரமகேந்திரபுரிக்கு போகிறான். எதிரியோட கோட்டைக்குள்ள நுழைஞ்சிட்டான் வீரபாகுத்தேவர். நுழைஞ்ச உடனே நான் தூதுவனா வந்திருக்கேன், நான் தேவர்களை பார்த்து பேசணும், அவர்களுக்கு ஆறுதல் சொல்லணும் அப்படிங்கிறான். போ பேசு அப்படிங்கிறான். சயந்தகன் முதலான தேவர்கள் அத்தனை பேரும் அங்கே இருக்காங்க, ஜெயிலில் இருக்காங்க. இந்த சமயத்தில் ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். தேவர்கள் உயர் பிறப்பினர்கள், அமரர்கள். தேவர்கள் வந்து ஜெயிலில் இருக்கலாமா? இருக்கக்கூடாது. நல்லவனுக்கு ஒரு கஷ்டம் வரலாமா? வரக்கூடாது. ஒரு கெட்டவன் கஷ்டப்படலாம், ஏன்னா அவனுடைய பிறப்பு, அவனுடைய வாழ்க்கை முறை கஷ்டப்படலாம். அவன் நிறைய தப்பு பண்ணியிருக்கான், அனுபவிக்கணும். தேவர்கள் நல்லது மட்டுமே செய்யக்கூடியவர்கள். ஆனால் அத்தனை பேரும் எங்கே இருக்காங்க? ஜெயிலில் இருக்காங்க. யார் பிடிச்சி போட்டிருக்கா? சூரபத்மன் பிடிச்சி உள்ள அடைச்சி வச்சிருக்கான், விடுவிக்க மாட்டேங்கிறான். அதனால தானே போர்.
அங்கே போய் பேசுகிறார் வீரபாகுத்தேவர். அங்கே இருக்கிற தேவர்கள்ட்டெல்லாம் சொல்கிறார், நீங்கள் செய்த தவறான ஒரு காரியத்தினால் இங்கே ஜெயிலில் இருக்கீங்க. ஏன் ஒருத்தர் ஜெயிலில் இருக்கான் பாருங்க. ஒரு நல்லவனுக்கு ஒரு சிறை தண்டனை கிடைக்கிறதுனா பூர்வ ஜென்ம கர்மா. பூர்வ ஜென்ம கர்மா. ஏதோ ஒரு தப்பு பண்ணியிருக்க, நீ ஜெயிலில் இருக்க. கூடிய சீக்கிரம் முருகன் உங்கள் அத்தனை பேரையும் தனது வேலாயுதத்தால் வெளியிட்டுவார், வெளில கொண்டு வருவார் அப்படிங்கிற. என்ன தவறான காரியம்? அதுவும் புராணத்தில் இருக்கு. இங்கே சிறையில் அடைப்பட்டிருக்கிற தேவர்கள் அத்தனை பேருமே தட்சன் நடத்துகிற யாகத்தில் கலந்து கொண்டு அந்த யாகத்தை சிறப்பித்து தட்சனிடமிருந்து அவிர்ப்பாகம் பெற்றவர்கள். அவிர்ப்பாகம்னா அந்த ஹோமத்தினுடைய பலனை பெற்றவர்கள். தட்சன் யாரு? அவனும் தகாத செயலை செஞ்சவன், சிவபெருமானையே எதிர்த்து யாகம் செய்தவன், சிவபெருமானுக்கு அழைப்பு கொடுக்காம யாகம் பண்ணினவன். பார்வதியோட அப்பா, பார்வதி தேவியுடைய தந்தை சிவபெருமானை மதிக்கல. ஈசனை மதிக்காத ஒரு யாகத்தில் கலந்து கொண்டதுனால இந்த தேவர்கள் அத்தனை பேருமே இங்க சிறையில் வாடுகிறார்கள். இந்த சிறையில் தவிக்கிறாங்க. இவங்க கிட்ட வந்து சொல்கிறான், யாரு? வீரபாகுத்தேவர் சொல்கிறார், நீங்கள்லாம் தப்பு பண்ணிட்டீங்க, அதனால் உள்ள இருக்கீங்க, முருகப்பெருமான் காப்பாற்றுவான் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு வெளில வரான். வெளியில் வந்துட்டு இந்த சூரபத்மன்கிட்ட பேசுகிறான். பேசலான்றதுக்காக வரான். அவன் அரண்மனைக்கு வரான். அங்கே பாருங்க, அந்த சூரபத்மன் ஒரு சிம்மாசனத்தில் உட்காந்துட்டு இருக்கான். வீரபாகுத்தேவர் உள்ள வர்றார், பேசுறதுக்கு வர்றார், அமைதி பேச்சுவார்த்தைக்கு வர்றார். அமைதி பேச்சுவார்த்தைக்கு வரவருக்கும் தக்க ஆசனம் கொடுக்கணும். ஆனால் ஆசனம் அவருக்கு கொடுக்கல. ஆசனம் அவருக்கு கொடுக்கல. அவர் என்ன பண்றாராம், முருகப்பெருமானோட அருளால தனக்கு ஒரு ஆசனத்தை வரவழைச்சு அந்த ஆசனத்தில் அமர்ந்து கொண்டு சூரபத்மனிடம் பேசுகிறார். சூரபத்மன் அமைதிக்கு தயாரா இல்லை, அந்த தேவர்களை விடுவிக்க மாட்டேன்னு சொல்றான். அதன் பிறகுதான் போய் போர் முழக்கம் ஏற்பட்டு போரானது நடக்கிறது, சூரசம்ஹார போர் நடக்கிறது. இந்த சூரபத்மனை சம்ஹாரம் செய்த காரணத்தினால இந்த முருகப்பெருமான் தனக்கு ஏற்பட்ட தோஷத்தை போக்கிக் கொள்வதற்காக திருச்செந்தூர்ல ஏற்கனவே வியாழ பகவானால அமைக்கப்பட்ட ஆலயத்தில் சிவ வழிபாடு நடத்துறான்.
இந்த திருச்செந்தூரில் முருகனை பார்த்தீங்கன்னா ஜபமாலையோடு காணப்படுவார், தியானத்தில் இருக்கார்னு அர்த்தம். திருச்செந்தூரில் முருகப்பெருமான் கருவறையில் 3 லிங்கங்கள் காணப்படும். இதற்கு பின்னால் பார்த்தீங்கன்னா பஞ்சலிங்கங்கள் காணப்படும். இங்கே பார்த்தீங்கன்னா மொத்தம் அஷ்டலிங்கம், 8 லிங்கங்கள். இந்த 3 லிங்கங்கள் உள்ள இருக்கு பார்த்தீங்களா, எல்லாம் நடக்கும். பின்னாடி இருக்கிற 5 லிங்கங்களுக்கு எதுவும் கிடையாது. ஏன்? அந்த பின்னாடி அந்த குகை கருவறையில் இருக்கக்கூடிய பஞ்சலிங்கங்களை நித்தமும் முருகப்பெருமான் வணங்கி கொண்டிருக்கிறார். இந்த போர் முடிவின் காரணமாக இந்த வீரபாகு தேவர் தான் தூது சென்று தேவர்களோடு பேசி அந்த சூரபத்மனோடும் பேசி கடைசியில் எதுவும் சரிவராத காரணத்தினால தான் கடைசியில் போர் வந்ததுன்னு பார்க்குறோம். இந்த வீரபாகுத்தேவர் வரலாறுங்கிறது அந்த அளவுக்கு முக்கியமானது. நம்ம முருகப்பெருமானை வழிபடுகிற போது இந்த வீரபாகுத்தேவரையும் வழிபட வேண்டும். முருகப்பெருமானுடைய சகோதரர்கள் என்று போற்றப்படக்கூடியவர்கள் இந்த நவ வீரர்கள். அதனால தான் புராணத்தில் எந்த அளவுக்கு வீரபாகுத்தேவருக்கு ஒரு முக்கியமான இடம் கொடுத்துருக்கு அப்படின்னா, முருகனுக்கு எந்த அளவுக்கு ஒரு சிறப்பான இடமோ அதே இடம் இந்த வீரபாகுத்தேவருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதுக்கு ஒரே ஒரு உதாரணம், இன்னைக்கு திருச்செந்தூர் சொல்கிறோம் இல்லையா, அந்த திருச்செந்தூரோட புராண காலத்து பெயர், பழைய பெயர் என்ன தெரியுமா? வீரபாகுப்பட்டினம்னு பேர். அந்த வீரபாகுத்தேவர் பேரில் தான் அந்த பட்டினமே இருந்திருக்கான். அப்பேற்பட்ட இடம் இந்த திருச்செந்தூர். நாளைய நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.